வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினம் தகவலிடக்கூடிய பதிவானது மிக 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 முக்கியமான பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லோரும் சௌக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சத்சந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. தினம் ஒரு தகவல். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்திலும் சரி, பகவத்கீதை கீதோபதேசத்திலும் சரி சொல்லப்பட்டுள்ள மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைய தினம் சொல்ல இருக்கின்றோம். இந்த கிருதயுகமானது ஆரம்பிக்கும் பொழுதே எழுதி வச்சாச்சு. ஒவ்வொரு யுகத்திலையும் என்னென்ன நடக்கும், எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எழுதிட்டா ரிஷிகள். இந்த கலியுகத்தில் மட்டும் என்ன எழுதியிருக்கா தெரியுமா? வேதத்தை கற்றவர்கள், வேதம் படித்தவர்கள் ஒரு கிரகத்துக்கு போயிட்டு அவளுக்கு ஏதோ ஒரு பூஜை பண்ணுறா, இல்லை ஒரு அலுவலகத்தை திறந்து வைக்கிறதுக்கு ஒரு பூஜை பண்ணுறா அப்படின்னா அவள் வந்து வாயை திறந்து தட்சிணை எனக்கு இவ்வளோ கொடுக்கணுன்ட்டு கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அப்படி அந்த பிராமணனானவன் கேட்டானால் அவன் பாப செயலை செய்வதற்கும், வேதம் என்பது தாய் மாதா, தாயை விற்றதற்கு உண்டான மகா பஞ்சமகா பாதக பாவமானது வந்து சேரும்.
என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த விஷயம் வந்து இந்த கலியுகம் ஆரம்பித்து ஐயாயிரத்தி எண்பத்தி ஓரு வருஷம், அதாவது ஆங்கில வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாருமே பிரமாதமாக கடைபிடிச்சின்னு வந்திருந்தா. அவள் வந்து வேதம் படித்தவா பிராமணா என்ன சொல்கிறாளோ அதன் பிரகாரம் தான் நம்ம செய்யணும், அவளை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு விட்டு அவள் வந்து ரொம்ப பிரமாதமாக எல்லாரும் பண்ணியிருந்தா எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆங்கில வருஷம். நாற்பத்தி அஞ்சு வருஷமாக இது தேய ஆரம்பித்தது. எப்படி தேய ஆரம்பித்தது? அதர்மமானது எப்படி வளர்ந்தது? தற்போது விற்கக்கூடிய விலைவாசிகளை உத்தேசம் செய்து நாம் அந்த பிராமணனுக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் என்ன ஆகிப்போச்சு இந்த நாற்பது வருஷமா? உங்களுக்கு எவ்வளோ வேணும் கேளுங்க, கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை யார் உருவாக்கியது? அந்த பிராமணனுக்கு உருவாக்கியது நம்மை போன்ற மக்கள் தான், ஜனங்கள் தான், மனிதர்கள் தான் அவர்களை உருவாக்கியது. அந்த மாதிரி அவளும் என்ன பண்ணிட்டா, சரி இவன் கேட்குறான், அவளும் பணத்தில் ஆசைப்பட்டு எனக்கு அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சுட்டா. ஆனால் அவளுக்கெல்லாம் வந்து அந்த பாப செயலை கலியுகத்திலே வந்து செய்யக்கூடிய, ஆனால் இன்றைக்கும் இருக்கா, இன்றைக்கும் நிறைய பிராமணா வந்து தாராளமாக இருக்கா. இன்றைக்கும் அவள் கஷ்டப்பட்டு தான் இருக்கா. எத்தனையோ பிராமணர்கள், வைதிக பிராமணர்கள் நியம நிஷ்டையோட இன்றைக்கும் இருக்கா. அதனால தான் இந்த கலியுகமானது இயங்கிட்டு இருக்கு. அவளுக்கெல்லாம் அடியனுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள். இதை ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெரிய சிரோன்மணி அவர், அவருக்கு நான் அலைபேசியில் ஃபோனில் பேசுகிறேன். அவர் என்ன சொல்கிறார், உங்களுக்கு பிழைக்க தெரியல, ஆனால் தான் நீங்கள் இப்படி இருக்கு. நாங்கள் பிழைத்த பிழைக்க தெரிஞ்சவா ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரியே சொல்லி நாங்கள் பொழப்பு நடத்திட்டு இருக்கோம். ஒரு சில இடத்துல உண்மையை சொல்ல வேண்டியது தான், ஒரு சில இடத்துல பொய் சொல்ல வேண்டியது தான் அப்படின்ட்டு அவரே சொன்னார். அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அவர் பெரிய சிரோன்மணி, பெரிய இடத்துல ஆஸ்தான வாத்தியாரம் இருக்கார்.
அப்போ இந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் சொன்னது. ஆனால் அதில் என்ன சொல்லிருக்கு? பகவத்கீதையில் சொல்கிறார், வேதத்தை விற்பார்கள். கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், அர்ஜுனா, இனி வரக்கூடிய கலியுகத்தில் வேதத்தை விற்பார்கள். ஆலயங்களில் இருக்கக்கூடிய சுவாமி இறைவனுக்கு சரிவர எதுவும் நடக்காது கலியுகத்தில். சுவாமியினுடைய பெயரை சொல்லி அவன் தன்னுடைய பிழைப்பை நடத்தி கொள்வான். இதை தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. கலியுகத்தில் இதெல்லாம் நடக்கும். ஆனால் கலியுகத்தில் இந்த தர்மத்தை வந்து பின்பற்றிட்டு போகிறா பாருங்கோ, அது ஒரு சதவிகிதமோ ரெண்டு சதவிகிதமோ அவளுக்கு மட்டும் கண்டிப்பாக முக்தியானது கிடைக்கும், மோட்சமானது கிடைக்கும், மறுபிறவி இருக்காது. மற்றவா எல்லாருக்கும் கண்டிப்பாக புழு பூச்சி அனைத்து விதமான பிறவிகளும் கிடைக்கும், நரகலோகம். இது என்னன்னாக்கா, அடியேன் எதற்காக வந்து இதையெல்லாம் பரிவிடப்படுறேன்னாக்கா, பிராமணன் மேலே நான் தப்பே சொல்லலை. ஏன்னா அவெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வேதம் படித்தவாள்லாம் மகா மகான்கள். மகான்களாக இருந்தாலும் செய்வது தவறு என்று தெரிந்துவிட்டால் கண்டிப்பாக எடுத்துரைக்க வேண்டும் என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடியேனுக்கு அறுபத்தி ரெண்டு வயசாகுது. சிறு வயதிலேயே வேதத்தை கற்றுக்கொண்டேன். அடியனுடைய தகப்பனார் வழி தாத்தாவாகப்பட்டவர் கணேச தீட்சிதர், தீக்ஷாமங்கலம் கணேச தீட்சிதர். அவர் வந்து சான்ஸ்கிரிட் காலேஜ் ப்ரொஃபஸர். தாய் வழிபாட்டனார் ஸ்ரீ ராமமூர்த்தி சாஸ்திரிகள். அவர் வேதத்தை கரைச்சி குடித்தவர். அந்த பரம்பரையில் வந்த அடியேன். எனக்கு வேதத்தெல்லாம் கற்றுக் கொடுத்தது ஸ்ரீ மார்கபந்து சாஸ்திரிகள். அதை பிரயோகம் பண்ண வேண்டியது எப்படி பண்ண வேண்டியது என்று சொல்லி கொடுத்தவர் சுந்தரராம தீட்சிதர். அவர் வந்து வேத பாடசாலையை வச்சுட்டு இருந்தார் மாம்பலத்தில். அவர் தான் பிரயோகமெல்லாம் சொல்லிக் கொடுத்தார், சின்ன வயசுலேயே சொல்லிக் கொடுத்தார்.
இது என்னன்னாக்கா, எதுக்காக நான் பதிவிடுறேன் அப்படின்னா, போக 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 இது அதால பாதாளத்துக்கு போயிட போகிறதே அப்படின்ற அந்த ஒரே ஒரு ஏக்கம் தான் எனக்கு. அதே என்னுடைய அனுபவத்தை வைத்துத்தான் அனைத்தையும் பதிவிடுகின்றேன். ஏகப்பட்ட அனுபவம். ஒவ்வொரு விஷயமும் தாங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமது சேனலில் பதிவிடப்பட்டு இருக்கும் அனைத்து விஷயங்களுமே அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் பதிவிடுகின்றோம். நாளை இதே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இந்த மனித மனிதனாக பிறந்த நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது என்பதை பற்றி விளக்கமாக நாளை பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.